அனைவருக்கும் வணக்கம். சுஜாதா அவர்களின் ஏன், எதற்கு, எப்படி. நம் உடம்பில் நாம் கவனம் செலுத்தாத பகுதி முதுகு மட்டும்தானே. காதலன் காதலியை வர்ணிக்கும் போது கூட அனைத்து அங்கங்களையும் கவிதையால் அலங்கரித்துவிட்டு முதுகை மட்டும் விட்டு விடுகிறானே, ஏன் சார்? முதுகு காதலன் அல்லது காதலி புறப்பட்ட பின் டாட்டா காட்டிய பின் தெரியும் அவயம். முதுகு பிரிவின் அடையாளமாக இருப்பதால் அதை நினைவுபடுத்துவதால் கவிதைகளில் அதிக இடம் பெறவில்லை. மேலும் முதுகு தோல்வியின் அடையாளம். புறமுதுகு காட்டுவது, மகன் முதுகில் வேல் பாய்வதால் தாயை உயிர் விடுவது எல்லாமே டிஃபியட், தோல்வியை சுட்டி காட்டுவதால் தான். காதலர்கள் வெற்றி பெற விரும்புவதால் காதல் இலக்கியத்தில் முதுகு மிஸ்ஸிங். ஆனால் தமிழ் சினிமாவில் முதுகு ஏக்கர் கணக்கில் தெரிய ஆரம்பித்து ஜன்னல் வைத்த ஜாக்கெட்டுகள் பாடலாசிரியர்கள் கவனத்தை ஈர்க்க துவங்கிவிட்டன. சாப்பிடுவதற்கு முன் ஏதாவது ஒரு சூப் குடிக்க வேண்டியது அவசியம் என்கிறார்களே, ஏன் சார்? இவையெல்லாம் அபிடைசர் ஸ்டார்டட் வகையை சேர்ந்தவை. அதிகம் பசி இல்லாமல் இருக்கையில் இந்த சூப் வயிற்றுக்கு சென்று ஜீரணத்துக்கு உண்டான என்சைம்களை தயார் நிலையில் வைத்திருக்க உதவும். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? மசாலை வாசனை வீசும் ஹோட்டலுக்கு எதிரே குடியிருப்பவர்களாக இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். லிவர் ட்ரபிள், பித்தம் முதலியவை வரலாம். நம்முடைய வயிறு எப்பவும் உணவு வாசனையை தொடர்ந்து உணவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். வாசனை வரும்போதே எல்லா சுரப்பிகளும் தயாராகி விடுகின்றன. மூக்குக்கு எட்டியது வாய்க்கும் எட்ட வேண்டும். வெறும் வாசனை மட்டும் கிடைத்தது என்றால் நல்லதல்ல. 16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் டின்னருக்கு முன்னால் சூப் குடிப்பதை ஒரு கலாச்சாரமாக்கினார்கள். பணக்காரர்களின் விருந்தில் இந்த கலாச்சாரம் ஒரு கௌரவமாக கருதப்பட்டது. மிகப்பெரிய நீளமான மேம்பாலங்கள் கம்பிகளில் தொங்கிக் கொண்டிருக்கின்றனவே, அதன் கட்டுமான உத்தி என்ன? கம்பிகளில் தொங்கும் பாலங்களை கேபிள் ஸ்டேட் கேண்டிலிவர் என்று வகைப்படுத்துவார்கள். கொல்கத்தாவில் சமீபத்தில் கட்டப்பட்ட புதிய வித்யாசாகர் பாலம் கேபிள் ஸ்டேடு வகையை சேர்ந்தது. தொங்கு பாலத்தின் மேல் அழுத்தும், நீட்டும், நகர்த்தும், வளைக்கும் சக்திகளை கேபிள்கள் மூலம் உயரமான டவர்கள் பங்கு போட்டுக் கொள்ளும். ஸ்பான் என்று சொல்லக்கூடிய அந்த டவர்களுக்கு இடைநீளம் மிக அதிகமாக இருக்கலாம். இந்த வகையில் வித்யாசாகர் பாலத்தின் ஸ்பான் 457 மீட்டர். ஏற்கனவே கொல்கத்தாவில் இருக்கும் ஹவுரா பாலம் கேண்டிலெவர் வகையை சேர்ந்தது. இதில் இருக்கும் எல்லா இரும்பு கம்பிகளும் அழுத்தத்தை சீராக பங்கு போட்டுக் கொள்ளும். இது 705 மீட்டர் நீள பாலம்.
தாமஸ் ஆல்வா எடிசன் சினிமா ப்ரொஜெக்டரை எதன் அடிப்படையில் கண்டுபிடித்தார்? அந்த கருவில் முதன் முதலாக திரையிடப்பட்ட காட்சி என்ன? 1888 எட்வர்ட் மைபிரிட்ஜ் என்ற புகைப்படக்காரர் அடுத்தடுத்து போட்டோக்களை ஸ்லைடு போட்டு காட்டி நாம் பார்க்கும் பிம்பத்தில் நகர்வை ஏற்படுத்த முடியும் என்று ஐடியா கொடுத்தார். அதைத் தொடர்ந்து எடிசன் கினிஸ்டோஸ்கோப் என்கிற சாதனம் செய்தார். முதலில் 3/4 இன்ச் பிலிம் மூலம் பிம்பம் இடம் வலமாக நகர்ந்ததை காட்டினார். தற்போதைய 35 மீமி செல்லுலாய்ட் பிலிம் மேலும் கீழுமாக பல் சக்கரத்தில் நகர்வதை 1891 மே மாதம் 20ஆம் தேதி கண்டுபிடித்து அறிவித்தார். முதன் முதலாக திரையிடப்பட்ட காட்சி என்றால் கேசர் மன்னன் வில்லியம் இராணுவ வீரர்களை பார்வையிடுவது, எல்லா லோலோவின் பட்டாம்பூச்சி டான்ஸ், அமெரிக்க கொடியை ஆட்டியது என்று 3 பட காட்சிகள். மனிதனின் உடலில் மச்சங்கள் எப்படி உருவாகின்றன? சருமத்தில் உபத்திரவம் இல்லாத சின்ன சின்ன அச்சுப்பிழைகள் போன்றவை மச்சங்கள். சருமத்தில் ஏற்படும் கேன்சரும் இப்படித்தான் துவங்கும். அதனால் ஓரளவுக்கு மேல் மச்சம் பெருகினால் உடனே பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி இதனுடன் வாழ்வதில் சங்கடமில்லை, அப்படியே விட்டுவிடலாம். சினிமா நட்சத்திரங்கள், மாடல்கள் போன்றவர்களுக்கு தங்கள் முகத்தில் உள்ள மச்சங்கள் சங்கடம் தந்தால் அவற்றை காஸ்மெட்டிக் சர்ஜரி முறைகள் மூலம் அந்த இடங்களில் மரத்து போகும் மருந்து கொடுத்து நீக்கிவிடலாம். கண்காணாத இடத்தில் இருந்தால் விட்டுவிடுவது நல்லது. ஒருவரை நீண்ட நாட்கள் கழித்து சந்திக்க நேர்ந்தால் அவருடைய முகம் ஞாபகத்துக்கு வந்துவிடுகிறது. ஆனால் அவருடைய பெயர் மறந்து விடுகிறதே. இது மூளையின் ஓரவஞ்சனையா? ஆம், ஓரவஞ்சனை என்று சொல்லிவிட்டாலும் மூளையின் இடது வலது பகுதிகளின் குழப்பம்தான் அது. நம் சிந்தனை இரண்டு விதமாக பிரிந்திருக்கிறது. வார்த்தைகள் சார்ந்த, பிம்பங்கள் சார்ந்த என்று இரண்டு வகை. பெரும்பாலானவர்களுக்கு வார்த்தைகள் மூளையின் இடது பாதியிலும் காட்சிகள் வலது பாதியிலும் பதிந்திருக்கின்றன. ஒருவருக்கு முகம் ஞாபகம் இருந்தால் பெயர் ஞாபகம் இல்லாமல் இருப்பது அவரது மூளையின் இடது பகுதியில் கோளாறு காரணமாக இருக்கலாம். ராஜாஸ் பெர்ரி மூளையின் இடம் வலம் வேறுபாடுகளையும் செயல்பாடுகளையும் ஆராய்ந்து நோபல் பரிசு பெற்றார். மருந்து அடைக்க பயன்படும் கேப்சூல் எதனால் செய்யப்பட்டது? அது எளிதில் கரையக்கூடியதா? ஃபெனிலின் டயாமைன் என்று சொன்னால் புரிய போகிறது. அதுவும் ஒரு உணவுப் பொருள்தான், எளிதில் கரையக்கூடியதில்லை. எனில் முழு மாத்திரையும் வெளியில் வந்துவிடாதோ?
இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் கூட கிராம பகுதிகளில் வெற்றிலையில் மை போட்டு பார்ப்பது, கல் சுற்றுவது, உலக்கை உருட்டுவது என்று சாமியார்களை நம்பியே காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த மக்களை நவீன உலகத்துக்கு அழைத்து வர விஞ்ஞான சாதனங்கள் உதவி செய்யாதா? மக்களை திசை மாற்றும் விஞ்ஞான சாதனங்கள் என்னென்ன? சினிமா, அது வேறு உலகத்தில் இயங்குகிறது. தொலைக்காட்சி, இதுதான் வெற்றிலை மைத்தடவல் சமாச்சாரம். அதிகமான டிஆர்பியை தருகிறது. மற்றதை எடுத்துக்கொண்டால் அறிவொளி இயக்கம். அரசாங்கத்துக்கு இதில் ஆர்வமில்லை. ஓட்டு போட அறியாமை தேவை. பத்திரிகை, ஜோசியம், வாஸ்து இருந்தால்தான் வாங்குகிறார்கள். இதையெல்லாம் நீக்க ஒரே மார்க்கம் கல்வி. சிந்திக்க வைக்கும். அவர்களை கேள்வி கேட்க வைப்பது கல்விதான். உலக்கையை எல்லாம் தூக்கி போட நல்ல கல்விதான் உதவும். உணவு கெட்டுவிட்டது, நாய்க்கு போடுங்கள் என்கிறார்கள். நாயும் அதை சாப்பிடுகிறது. இப்படி கெட்டுப்போன உணவை சாப்பிடும் விலங்குகளுக்கு மட்டும் எந்த பாதிப்பும் வராதா? கெட்டுப்போன உணவை தெருநாய்கள் தான் சாப்பிடும். வீட்டு நாய்கள் நிமிர்ந்து பார்த்து முறைத்துவிட்டு வாசலில் போய் கோபமாக படுத்துக் கொள்ளும். பொதுவாகவே மிருகங்களின் எச்சிலில் நோய் தடுப்பு சக்திக்கான சமாச்சாரங்கள் மனிதனை விட அதிகம். எனவே அவை எதை சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் அவற்றுக்கு ஜெலோசில் தேவையில்லை. சாவி போட்டும் ஸ்டார்டிங் ட்ரிபிள் உள்ள வாகனங்களை பின்புறம் இருந்து தள்ளிவிட்டால் மட்டும் கிளம்பி விடுகிறதே, எப்படி? ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன செய்கிறீர்கள்? பேட்டரி மூலம் ஸ்டார்டர் மோட்டாரை இயக்கி அதனுடன் இன்ஜினை சுழற்றி ஸ்டார்ட் பண்ண வைக்கிறீர்கள். பேட்டரி வீக்காக இருக்கும்போது என்ஜினை சுழற்றும் சக்தி போதவில்லை. இதனால் வண்டியை நியூட்ரலில் போட்டு தள்ள வைத்து சட்டென இரண்டாவது கியரில் போட்டு கிளச்சை விடுவித்தால் இன்ஜின் ஒரு செகண்ட் வேகமாக சுற்றி பற்றி கொள்ளும். இந்த டெக்னிக்கினால் சில சமயம் கிராங்க் ஷாஃப்ட் உடைந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே இது போன்ற தள்ளு மாடல் வண்டிகளை பேசாமல் மெக்கானிக்கை அழைத்து வந்து காட்டி அவரிடம் தள்ளிவிடுங்கள். பிரெயின் வாஷ் என்பதும் ஹிப்னாடிசம் என்பதும் ஒன்றுதானே சார்? இல்லை. ஹிப்னாடிசம் என்பது மனநிலையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கான சிகிச்சை முறை. ஒரு விதமான அரை தூக்க நிலையில் ஒருவரை ஆழ்த்தி அடிமனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படச் செய்யும் சிகிச்சை முறை. பிரெயின் வாஷ் என்பது விழிப்பிலேயே நமக்கெல்லாம் நிகழும் மனமாற்றங்கள். ஐஸ்வர்யா ராய் கொக்கோ கோலா குடிக்கிறார் என்றால் நாமும் உடைத்து குடிக்கிறோமே, அதுதான் பிரெயின் வாஷ். இந்த படம் நன்றாக இல்லை என்று ஒருவர் அடித்து சொல்ல அதை உடனே மற்றவரும் ஆமாங்க நன்றாகவே இல்லை என்று ஆமோதிக்கிறோமே, அதுவும் பிரெயின் வாஷ் தான். இந்திய துணைக்கண்டத்தில் தேர்தல் சமயங்களில் நடப்பதெல்லாம் பெரிய பிரெயின் வாஷ். கப்பல் கடலில் மூழ்கியது, கோடிக்கணக்கில் நஷ்டம் என்கிறார்கள். சரக்கு கப்பல்களை கூட நீர்மூழ்கி கப்பல்கள் போல தயாரிக்க முடியாதா? புயல் நேரத்தில் தப்பிக்கலாம் அல்லவா?
சரக்கு கப்பல்களை நீர்மூழ்கி கப்பல்கள் போல தயாரிக்க 1000 கோடிகளில் ரூபாய் ஆகிவிடும். இவ்வளவு செலவழித்து ஒரு நீர்மூழ்கி கப்பலை கடலுக்கடியில் தள்ள யுத்தம் மட்டும்தான் காரணம். காற்று கசிவு கூட ஏற்படா வண்ணம் பார்த்து பார்த்து தயாரிக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் அப்படியே ஜலசமாதியான சம்பவங்களும் உண்டு. சைபீரியா கடல் பகுதியில் சத்தமில்லாமல் மூழ்கி போன ஒரு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து 2 மாதங்களுக்கு பிறகு 10 கடற்படை வீரர்களை மீட்டனர் சடலமாக. கடலுக்குள் விபத்துக்குள்ளாகி இயங்காமல் கிடக்கும் நீர்மூழ்கி கப்பலை வெளியே தூக்கி கொண்டு வருவதற்கு டீப் சப்மெரின்ஸ் ரெஸ்கியூ வெஹிக்கிள் என்று ஒரு குட்டி நீர்மூழ்கி கப்பலும் இருக்கிறது. இந்திய சினிமாக்களில் மட்டும்தான் டூயட் மற்றும் பாடல்களா? இது எப்படி ஏற்பட்டது? இந்திய சினிமா படங்கள் ஆரம்பத்தில் பாடல் சார்ந்த கதை சொல்லும் முறையிலிருந்து வந்தவை. சமீபத்தில் தமிழன் தொலைக்காட்சியில் தியாகராஜ பாகவதரின் சிவகவி பார்த்தேன். 5 நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு, அதுவும் ராகம் போட்டு சங்கதிகளுடன். இப்படி ஆரம்பித்துதான் இப்போது 5 பாட்டு என்று வந்து நிற்கிறோம். ஹாலிவுட் சினிமாவில் பாட்டு சார்ந்த படத்தை மியூசிக்கல் என்று தனி வகையாகவே பிரித்து விட்டார்கள். ஒன்று கவனித்தீர்களோ? நம்ம படங்களில் பாட்டு வரும்போது மட்டும் கதையில் லாஜிக் தள்ளி வைக்கப்படும், உடை மாறலாம். சிரித்து வாழ வேண்டும் படத்தில் எம்ஜிஆர் ஒரு பாட்டுக்கு 4-5 காஸ்டியூம்களில் முதன் முதலாக வந்தது அந்த காலத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம். இடம் மாறலாம், மனம் மாறலாம், ஆனால் பாட்டு முடிந்ததும் அதே கிளுகிளு நினைப்போடு பக்கத்து வீட்டு மல்லிகை பூ தலை மீது கண் வைக்காமல் கதைப்படி பழைய உணர்ச்சிகளுக்கு திரும்பிவிட வேண்டும். இல்லை என்றால் தியேட்டர் முழுக்க ஹீரோக்கள் உருவாகி கண் வைத்த நபரை வில்லனாக்கி உதைப்பார்கள். சிங்கப்பூரில் காற்றிலிருந்து தண்ணீர் பிரித்தெடுக்கும் இயந்திரம் உருவாக்கி இருக்கிறார்களாமே, அந்த நீரின் தன்மை எப்படி இருக்கும்? தண்ணீர் பிரச்சனையை இந்த இயந்திரத்தின் மூலம் தீர்க்க முடியுமா? நம்மை சுற்றியுள்ள காற்று மண்டலத்தின் எடையில் 1-4% வரை நீராவி இருக்கிறது. இதை குளிர வைத்தால் நீர் கிடைக்கும். இதுதான் இதன் ஆதாரமான தத்துவம். இப்படி இதை படிய வைக்கும்போது அதனுள் பொதிந்துள்ள உஷ்ணம் வெளிப்படும். லேடண்ட் ஹீட் என்பர். இரவில் பனி பெய்கிறதே, அதுபோல்தான் சிறிய அளவில் தண்ணீர் தயாரிக்க உதவும். சென்னை போன்ற நகரின் பேய்த்தனமான தாகத்துக்கு இது உதவாது. ஒரு விஷயத்தை சொன்னவுடன் அப்பவே மனசுக்கு பட்டுச்சு என்கின்றனரே சிலர். இது எவ்வகையை சார்ந்த வியாதி?
இது வியாதி இல்லை, மனதுக்கு பட்டதை பட்டென சொல்லாத தயக்கம்தான். அப்படி படாமலேயே பட்டுச்சு என்று ரீல் விடுபவர்களும் அதிகம். ஆனால் ரீல் என்று நம்மால் நிரூபிக்க முடியாது. யாராவது இதையேத்தான் நானும் சொல்ல நினைச்சேன் என்று இழுக்க ஆரம்பித்தால், ஏன் அப்பவே சொல்லல என்று உடனடியாக கத்தரி போடுங்கள். சொல்லாத கருத்து செல்லாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.